வாழ்க்கை முழுக்க எழுத்தாளன் அவமானப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறான். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். எனக்கு தெரிந்து வைக்கம் முகமது பஷீர், இதோ பக்கத்தில் உள்ள கேரளாவில் உள்ளவர். ஒரு முறை பஷீர் வந்து எழுதி கொண்டே இருக்கிறார். காலையிலிருந்து எழுதுகிறார். நைட்டில் பசிக்குது. எழுதினதை தூக்கி வச்சுட்டு ஒரு எங்கேயாவது போய் ஒரு காப்பி குடிச்சிட்டு வரலாம் என்று நடந்து போகிறார். ஒரே ஒரு மசால் தோசை சாப்பிடுகிறார். சாப்பிட்டுட்டு போய் காசு கொடுக்குறார். ரெண்டு ரூபா தான் ஒரு மசால் தோசை. இந்த கதை எழுதப்பட்ட போது அந்த ஜிப்பாவில் கை விடுறார். பர்ஸை எவனோ அடிச்சிட்டான். அந்த அந்த ஹோட்டல் முதலாளி கேட்குறான், என்ன பெரியவரே பர்ஸ் இருக்காதே அப்படின்றான். கிண்டல் பண்ணுறான். இவருக்கு தெரியல. இல்லை, வீட்டில் புறப்படும் போது நான் பர்ஸோடு தான் வந்தேன், வரும்போது காக்கா தூக்கின்னு போயிட்டு இருக்கோம் அப்படின்றான். இவருக்கு புரியல. அப்புறம் இப்பொழுது எதனா ஒரு வேலை சொல்ல போகிறான் அவன், இல்லையா, வெங்காய உரி மாவாட்டு அப்படின்னு இவர் நினைக்கிறார். அவன் சொல்கிறான், அதுக்கெல்லாம் என்கிட்ட ஆள்குது, நீ ஜிப்பாவை கழட்டி டேபிளில் வைன்றான். அப்புறம் வேட்டி அவுத்து வைன்றான். பஷீர் அந்த நிகழ்ச்சியை பற்றி எழுதும்போது எழுதுகிறார், நான் திரும்பி பார்த்தேன், ஒரு நூறு பேர் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுங்கிறாங்க. எல்லா மனிதர்களின் கண்களையும் நான் உற்று கவனித்தேன். ஒரு எழுத்தாளன் உற்று கவனிப்பான். உற்று கவனித்தேன். எல்லா மனிதர்களுடைய கண்களிலிருந்தும் ஒரு சக மனிதனை நிர்வாணத்தை பார்க்க போகிற ஆசை மினுங்கியதை நான் பார்த்தேன். ஒரே ஒருத்தன் கூட ஏஞ்சி, ரெண்டு ரூபா தானடா ஒரு மசால் தோசை நான் தரேன், வரவே இல்லை. ஒருத்தன் கூட வர, எல்லாரும் சாப்பிட்டுங்கிறாங்க. குடும்பம் குடும்பமாக தின்று செரிக்கிறார்கள். பஷீர் மிகுந்த அவமானப்பட்டு தன்னுடைய ஜிப்பாவை கழட்டி அவனுடைய டேபிள் மேல வைக்கிறார். வேஷ்டி அவரு என்று சொல்கிறார். அவர் வேஷ்டியை அவுக்கிற போது யாரோ ஒருத்தன் தெருவிலிருந்து உள்ள நுழையிறான். புயல் மாதிரி நுழைந்து ஒரு அழுக்கு லுங்கி கட்டிக்கின்னு, இரு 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 பெரியவரே, வேஷ்டி அவுக்காத என்று சொல்கிறான். வேஷ்டி அவுக்காதனா நீ கொடுப்பேடா நாய காசு, நான் தரேன். அந்த கிழிந்த லுங்கி கட்டி கொண்டிருந்தவன் ரெண்டு ரூபாயை எடுத்து அந்த மேலே இவர்கிட்ட கொடுத்து அவருடைய ஜிப்பா எடுத்து நீ போட்டுக்க பெரியவரே என்று சொல்கிறாங்க. அவர் தோள் மீது கை போட்டுன்னு அவர் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. ஒரு மனிதனை அவமானத்திலிருந்து மீட்பது மாதிரி ஒரு சக மனிதனுக்கு இந்த உலகத்தில் பெருமிதம் வேறு எதுவுமே இல்லை. ஒரு மனிதனின் அவமானமான தருணத்தில் அவனை மீட்டு கொண்டு வருவது அவ்வளவு அற்புதமான விஷயம். அவன் தோளில் கை போட்டு ரெண்டு நண்பர்கள் மாதிரி அந்த ஹோட்டலில் இருந்து பஷீரும் அந்த அழுக்கு லுங்கி கட்டினவனும் வெளியே வருகிறார்கள். வெளியே வந்தோடனே அவன் பஷீரை பார்த்து சொல்றான், என்ன பெரியவரை ஜாக்கிரதையா இருக்கணும்னாமா, திருட்டு பையன் ஊராயிடுச்சு இந்த ஊரு, இந்த பாரு இதுல உன் பர்ஸ் எது என்று ஒரு இருபது பர்ஸ் எடுத்து அவர்கிட்ட காமிக்கிறான்.
பஷீர் சொல்றாரு, என் பர்ஸ் அவன்கிட்ட தான் இருந்துச்சு, நான் எடுக்கவே இல்லையே, எடுக்கல, இருக்கட்டும் அவன்கிட்ட தான் இருக்கணும் என் பர்சன் விட்டேன். அவன் ஜாக்கிரதையா இருப்பெரியவரை, தோசைக்கு நான் காசு கொடுத்தேன் சொல்லிட்டு போயிட்டான். அவர் அடுத்தது எழுதுறாரு, அதான் ஒரு எழுத்தாளனுக்குரிய இடம். அவர் எழுதுறாரு, இவன் பேர் என்னன்னு கேட்க மறந்துட்டேன், பர்ஸ்லாம் எடுக்க வேணாம், அவன் பேர் கேட்கணும்ல, கேட்க மாட்டேன். அதனால் என்ன, அவன் பெயர் அறம் என்றோ அல்லது கருணை என்றோ இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்போ ஒரு பிட்பாக்கெட் அடிக்கிற திருடனை பார்த்து உன் பேர் அறம் அல்லது கருணை என்று இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற தைரியம் இந்த உலகத்தில் பிரதம மந்திரி கூட இருக்காது, எழுத்தாளனுக்கு மட்டும்தான் இருக்கும். ஒரு பிரதமர் சொல்வாரா அப்படி ஒரு திருடனை பார்த்து ஹலோ மிஸ்டர் அறம் என்று ஒரு திருடனை பார்த்து சொல்வாரா? அது வந்து எழுத்தாளன் தான் சொல்ல முடியும். வாழ்நாள் முழுக்க இந்த எழுத்தாளர்களை தமிழ்நாடு எப்படி வைத்திருந்திருக்கு? யாராவது வீட்டுக்கு முன்னாடி பெல் அடிச்சா திருவனந்தபுரத்தில் காச நோயால் பாதிக்கப்பட்டிருந்த புதுமை பித்தன் எழுந்து வந்து பார்த்து யாராவது நமக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் மணி ஆர்டர் அனுப்பியிருப்பார்களா என்று ஏக்கத்தோடு தன்னுடைய சாகர வரையிலும் எதிர்பார்த்தான். ஒரே ஒருவர் கூட புதுமை பித்தனுக்கு இருபத்தைந்து ரூபாய் மணி ஆர்டர் அனுப்பவே இல்லை. மண்ணெண்ணெய் தீப்பெட்டி மாதிரி என் கவிதைகள் தமிழ்நாட்டுக்கு அவசியம் என்று மகாகவி சுப்பிரமணி பாரதி எழுதினான். கடைசி வரையிலும் நாம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியை சீட்டுக்கடி கவி எழுதி யாராவது ஒரு மன்னனிடம் இறந்து சாப்பிடுகிற நிலைமைக்கு நாம் வைத்திருந்தோம். அந்த பெரும் மரபிலிருந்து கடைசியாக எங்கள் இனிய தோழர் பிரபஞ்சன் கூட ரெண்டு வேளை சாப்பாடை எனக்கு தமிழ்நாடு உத்தரவாதப்படுத்தியிருந்தால் நான் இன்னும் ஆயிரம் பக்கங்கள் எழுதியிருப்பேன் என்று சொல்ல வைத்தது. அவ்வளவு வறுமையிலும் அவ்வளவு நோய்மையிலும் அவ்வளவு கீழ்மையிலும் நாம் எழுத்தாளர்களை தொடர்ந்து வைத்திருந்திருக்கிறோம். இப்போதுதான் அதெல்லாம் விலக ஆரம்பித்திருக்கிறது. எழுத்தாளரிடம் என்ன இருக்கிறது? ஒன்றுமே இல்லை. அவன் ஹீஸ் நத்திங். ஆனால் அவனிடம் ஒன்றே ஒன்று இருக்கிறது நண்பர்களே, அவனிடம் அறம் என்ற ஒன்று இருக்கிறது, சொல் என்கிற ஒன்று இருக்கிறது. சொல், வேர்ட்ஸ். அந்த வார்த்தையைத்தான் எழுத்தாளன் தன்னுடைய மிகப்பெரிய சொத்தாக வைத்துக் கொண்டிருக்கிறான். ஜெயமோகனுடைய அறம் என்கிற ஒரு கதையில் ஒரு இடம் இருக்கிறது. ஒருவன் வந்து ஒரு எழுத்தாளனை ஏமாற்றி விடுவான், ஒரு பப்ளிஷர். அந்த எழுத்தாளனுக்கு என்ன பண்றதுனே தெரியாது, அவன் கையெல்லாம் வீங்கிடும். நூறு புத்தகங்களை எழுதி இவனுக்கு பப்ளிஷ் பண்ண கொடுத்திருப்பான். ஒரு பைசா கூட அந்த எழுத்தாளன் இவனுக்கு கொடுத்திருக்க மாட்டான், அந்த அந்த பப்ளிஷர் கொடுத்திருக்க மாட்டான். அந்த எழுத்தாளனுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியாது. அவன் எழுத்தாளனுடைய மனைவி தன்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியவில்லையே என்கிற ஆதங்கத்தில் ஓடிப்போய் தன்னுடைய வீட்டு கிணத்துல ஊழ்ந்து சாவதற்கு முயற்சி பண்ணுவாள். அவளை தூக்கி வெளியே போட்டு பித்து பிடித்தவன் மாதிரி நடந்து போய் அந்த பப்ளிஷர் வீட்டு முன்னாடி அந்த எழுத்தாளர் நிற்பான். எம் எம் இ வெங்கட்ராம் என்கிற ஒரு எழுத்தாளரை பேஸ் பண்ணி தான் ஜெயமோகன் அந்த கதையை எழுதியிருப்பார். போய் பார்ப்பான், அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு நூத்தி ஐம்பது கிலோ இருக்கும் வெயிட், ஒரு செட்டியார் வீட்டு அம்மா, பப்ளிஷர் பொண்டாட்டி.
என்ன வித்வான் ஐயா வாங்க, உன் புருஷன் என்னை ஏமாத்திட்டான். ஒரு எழுத்தாளனிடம் ஒன்றுமே இல்லை என்று அவன் நினைக்கிறான். என்னிடம் சொற்கள் இருக்கிறது. அவன் ஓடி போய் ஒரு பேப்பர், ஒரு ஒரு தாள் எடுத்து, ஒரு பேனாவை எடுத்து, இவன் குடும்பமே உருப்படக்கூடாது, இந்த ஜெனரேஷன், இந்த சந்ததி தழைக்கக்கூடாது என்ற அறம் பாடும். அதுதான் அரண் பாடுறது. பாடி வீட்டில் சின்ன குழந்தை இட்லி சாப்பிட்டு அவங்க வீட்டில் ஒரு பேர குழந்தை இட்லியை பிடுங்கி அந்த பேப்பருக்கு பின்னாடி தடவி அந்த வீட்டு கதவில் அறத்தை ஒட்டி விடுவார். அந்த பப்ளிஷரின் மனைவி, அந்த பதிப்பாளரின் மனைவி பாப்பா, எவ்வளோ பெரிய தீங்கை தம் கணவன் ஒரு எழுத்தாளனுக்கு செய்திருக்கிறாள். நடந்து போவாள். வந்து அந்த வெயில், சித்திரை மாசத்து வெயில், மத்தியானம் ஒரு மணி, அப்படியே நடந்து போய் அவ வீட்டுக்காரன் வந்து, ஐயோ தெய்வமே மகாலட்சுமி, நீ போய் கடைக்கு வந்துட்டே, இதுவரையிலும் கடைக்கு பா கடை எங்க இருக்குதுன்னு கூட அவளுக்கு தெரியாது, அன்னைக்கு தான் முதல் முறையாக போகிறாள். நீ போய் கடைக்கு வந்துட்டே என்று பதறுகிற போது அவள் தார் கொதிக்கிற தார் ரோட்ல அப்படியே உட்கார்ந்து விடுவாள். ஜெயமோகன் அந்த அறம் என்கிற கதையில் எழுதுகிற போது உட்காருவா, என்ன பண்ணுன்னு கேப்பா. அந்த எழுத்தாளனுக்குரிய பணத்தை கொடுத்துட்டு வந்தாதான் நான் உனக்கு முந்தான போட்டது உண்மை என்றாகும், இல்லை என்றால் இந்த பொல்லையை நான் யாருக்கோ பெற்றிருக்கிறேன்டா என்று சொல்வார். அறச்சீற்றம் என்பது அவ்வளவு லேசானதில்லை. இந்த கடனை உடனே வாங்கி அவ்வளவு கைமாத்து வாங்கி அவன் போய் அவனுக்கான பணத்தை கொடுத்துட்டு வந்த பிறகுதான் அந்த எழுத்தாளன் அந்த அறம் பாடின சீட்டை கிழிப்பான் அவங்க வீட்டுல இருந்து. எல்லாம் முடிஞ்சு வந்து அந்த பொம்பளையை தூக்குகிற போது அந்த கதையில் ஜெயமோகன் எழுதியிருப்பார், அந்த பொன் அந்த பெண்ணுடைய தொடை முழுக்க தாரில் ஒட்டின்னு இருக்கும். அந்த சதையை தாருக்கு பாதியும் மீதியை தான் நாங்கள் பிச்சு எடுத்தோம் அந்த அம்மாட்டு. அவ்வளவு அறச்சீற்றம் மிக்கது ஒரு எழுத்தாளனை ஏமாற்றுவது என்பது. ஆனால் ஒரு எழுத்தாளனிடம் வேற ஒன்றுமே இல்லை. அவனிடம் இருப்பது மிகப்பெரிய சொற்கள் மட்டும்தான் அவனிடம் இருக்கிறது. அதை வைத்துதான் இந்த மானுடத்திற்கு அவன் தொடர்ந்து அவனுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை சொல்லி சொல்லி அவன் நமக்கு அறத்தை போதித்துக் கொண்டே இருக்கிறான். அதனால்தான் ஒரு ஆன்மா மாதிரி ஒரு எழுத்தாளனுடைய புத்தகம் ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து பாதுகாக்கப்படுகிறது. நண்பர்களே, இந்த உலகத்தில் நம்மை கேட்பதற்கு யாரும் இல்லை. நம்மை கண்காணிப்பதற்கு இந்த கேமராக்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் எவ்வளவு பொய்யான விஞ்ஞான வசதிகள் என்று. ஒரு ஒரு திருட வருபவன் ரொம்ப ஈஸியா ஒரு கேமராவை ஆஃப் பண்ணிட்டு வந்து நம்மகிட்ட திருடி விட்டு போகலாம். ஆனால் ஒரு எழுத்தாளன் மட்டும்தான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் மனசாட்சி என்ன என்றால் என்ன, ஆத்மா என்றால் என்ன, மனித குலத்தின் நெருக்கத்தில் நீ எங்கு இருக்கிறாய் என்று திரும்பி திரும்பி கேட்கிறான். என்ன பெரிய பணம் சம்பாதிப்பதற்காக நம்முடைய குழந்தைகளை நாம் ஏடிஎம் மிஷின்களாக வளர்த்திருக்கிறோம். எனக்கு தெரிந்த நாமக்கல்லில் பல குடும்பங்கள், நான் இந்த இந்த இன்சிடென்ட்டை சொல்லும் போதே நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அந்த பையன் பெயர் ரகுவரன்.
நாமக்கல்லுக்கு பக்கத்தில் பதிமூணு கிலோமீட்டரில் அவர்கள் வீடு இருந்தது. ஆனால் அந்த பையன் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக அவங்க அப்பா வீட்டை காலி பண்ணின்னு வந்து நாமக்கல்ல ஒரு வாடகை வீட்டு எடுத்து அந்த பையனை ஒரு கான்வென்ட் ஸ்கூலில் போட்டு படிக்க வைக்கிறார். நாமக்கல் பிராய்லர் கோழிக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லை, பிராய்லர் கோழிகளை மாதிரியே குழந்தைகளை உருவாக்குவதற்கும் நாமக்கல் தான் ஃபேமஸ். ரெண்டு ஒன்று தான், ரெண்டு இன்ஜெக்ஷன், ஒரு இன்ஜெக்ஷன் கோழிக்கு, இன்னொரு இன்ஜெக்ஷன் பையனுக்கு. நாம மாத்தி மாத்தி எட்டுமே அங்க போட்டு வருவோம் நம்ம பையனை. சேர்க்கறதெல்லாம் இல்லை, போட்டு வர்றது. என் பிள்ளைய எல்கேஜியில் போட்டேன், என் பிள்ளைய ப்ளஸ் ஒன்ல போட்டேன், அப்படி போட்டாங்க அந்த ரகுன்ற பையனை. அந்த பையன் டெய்லி இந்த புள்ள பிடிக்கிற வேன் வர மாதிரி இந்த மஞ்சா வேன் ஒரு ஒரு தெருவுக்கும் வரும். ஆமாம், அந்த பிள்ளைய அப்படியே தூக்க கலகத்தை தூக்கி நம்ம போட்டோம்னா அன்றைய நாள் ஃபினிஷ். அது படிக்குதா, அது வந்து ஒரு அப்பா அம்மாவோடு உறவோடு இருக்கிறதா, நம்முடைய சொந்த பந்தங்களோடு சக மனிதர்களோடு நெரு எதுவுமே இல்லை. அந்த பையன் அப்படியே படித்து வருகிறான். டென்த்து படிக்கும் போதுதான் அவன் பெருமூச்சு விடுறான். அப்பா பத்து வருஷம் ஆயிடுச்சு, அப்பா இந்த லீவுல தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். கடைசி எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து சந்தோஷமா இருக்கான் அந்த பையன். நீ பாத்துக்கிறீங்களா, கடைசி எக்ஸாம் எழுதும்போது பல பசங்க நோட்ஸு நோட்லாம் தூக்கி ரோட்ல அடிப்பாங்க. அவ்வளோ கோவங்குது இந்த கல்வி மேல. தூக்கி போடுவான், பஸ்ல இருந்து விசிறி அடிப்பான், போங்கடா அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. அப்படிலாம் போட்டு வருவான் அந்த பையன். நிம்மதியா தூங்குவான். காலையில அஞ்சு மணிக்கு அப்பாவும் அம்மாவும் காஃபி வச்சுன்னு பிள்ளை எழுப்புவாங்க. நேற்று தான் எக்ஸாம் முடிச்ச பிள்ளை எழுந்துச்சு, ரகு எழுந்துச்சு பார்ப்பான். எமனுங்க ரெண்டு உட்காந்துக்கிற மாதிரி அப்பா அம்மா உட்காந்துப்பாங்க. என்னான்னு கேட்பான், தம்பி இன்னிலேருந்து கோச்சிங் கிளாஸ் சேர்த்துக்கிறோம். என்ன எக்ஸாம் முடிச்ச அடுத்த நாள் எதுக்குங்க கோச்? நீ நீட் எழுத வேணாமா அல்லது இன்ஜினியரிங் படிக்கணும். அவன் சொல்கிறான், டென்த்து முடித்த அடுத்த நாள்லேருந்து நான் ஆறு டியூஷனுக்கு போனேன்றான். சார் ஒரு நாளைக்கு ஆறு டியூஷன் சார். ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரலும் ஒரு டியூஷன், ஏழு டு எட்டு ஒரு டியூஷன். ஆமாம், அரை மணி நேரத்துக்குள்ளே அவன் டாய்லெட் போய் குளிச்சு மறுபடியும் ஸ்கூலுக்கு போயிடணும். அப்புறம் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சு இன்னும் மூணு டியூஷன். ஒரு புள்ள என்னத்துக்கு ஆகணும்? அப்படியே முடிச்சானா ப்ளஸ் டூ அவங்க நினச்ச மாதிரி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு மார்க் வாங்குவானா, ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு மார்க் வாங்கின்னு வருவான் ஒரு புள்ள. இந்த மாதிரி பிராய்லர் ஸ்கூல் ஸ்கூலில் படித்து ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுவாங்க அப்பாவும் அம்மாவும், எழவு விழுந்த மாதிரி அழுவாங்க. என்னன்னா முப்பத்தி ஏழு மார்க் குறைஞ்சிச்சு அப்படின்வாங்க. அப்புறம் அந்த பையனுக்கு இன்ஜினியரிங் மைண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் மூணு வருஷம் படிச்சுட்டு அவனுக்கு வாழ்க்கையே மறந்துச்சு. நிலா அண்ணா தெரு அண்ணா. இவன் கூட படித்த பசங்களாம் ரொம்ப ஜாலியாக மூணு காதல் நாலு காதலை கடந்து போயிட்டாங்க. இந்த பையனுக்கு எல்லாமே போயிடுச்சு, ஒன்றுமே இல்லை. நம்ம காதலாவது கத்திரிக்காவது. கண்ணை திறந்து பார்த்தா இவனுக்கு வந்து mechanical engineering campus campus selection. அப்புறம் இவங்க அப்பா அம்மா எதிர்பார்த்த மாதிரியே பையன் வந்து யூஎஸ்க்கு செலக்ட் ஆகிட்டான். ஃபஸ்ட்டு மாத சம்பளமே ஒன்னே கால் லட்சம்.
ஆமாம், ஒரு ப ஒரு இருபது வயசு பையனுக்கு ஒன்னே கால் லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்தா என்ன ஆகும்? என்ன ஆகும் நீங்கள் அவனை கேட்டால் தான் தெரியும் உங்களுக்கு. நான் சொன்னேன்னா நான் சும்மா சொல்கிறேன்னு சொல்லுவீங்க. அவனுக்கு ஒன்னே கால் லட்சம். அந்த பையன் ரொம்ப நல்ல பையனாச்சா, அவன் ஒரு லட்சத்தை அவங்க அப்பாவுக்கு அனுப்பிச்சிடுவான். அவங்க அப்பா வாத்தியார் வேற, செகண்ட் கிரேட் டீச்சர். அவங்க அப்பாவும் வாத்தியார், அம்மாவும் வாத்தியார். இப்போ என்னன்னா, திடீர்னு ஒரு நாள் அப்பாவுக்கு ஞாபகம் வருது பையனை பற்றி. என்ன ஞாபகம் வருது? நம்ம பையன் நம்ம கூட பேசி ஒரு வருஷம் இருக்குமேன்றாரு. ஒரு வருஷமா அவன் வந்து ஃபோனே பண்ணல அப்பாவுக்கு. அப்பாவுக்கும் மாசம் மாசம் ஒரு லட்ச ரூபாய் அனுப்புற பிள்ளைய நம்ம கூட பேசவே இல்லையாடா அன்னைக்கு தான் ஞாபகம் வருது. வீட்டுக்கு வந்து அம்மாட்ட கேட்குறாரு, ஏண்டி ரகு நம்மளுக்கு ஃபோன் பண்ணி எவ்வளோ நாள் இருக்கும்? என்ன இருந்தாலும் அது ஒரு தாய் பாசல்ல. அந்த அம்மா சொல்லுது, ஒன்னே கால் வருஷம் ஆச்சு, ஒரு வருஷம் மூணு மாசம் ஆச்சு. அம்மா கணக்கு வச்சுக்குது. கணக்கு வச்சுக்கிற நாயை என்கிட்ட சொல்ல வேணாமா அம்மா. அம்மா சொல்லுது, மனசுக்குள்ள வச்சுக்கோ, நாயே உன்னால் தான்டா அப்படி ஆச்சு என் புள்ள அப்படின்னு அது நினச்சிக்கோ. இப்போ அப்பா பிள்ளைக்கு வந்து அப்பா ஃபோன் அடிக்கிறாரு, ரகு எப்படிடா இருக்கிற? பையன் பதில், அப்பா ஒன்னாம் தேதியே பணம் அனுப்பிச்சிட்டப்பா. அது இல்லை அது இல்லடா, பணம் என்னப்பா பணம் வேணான்ற, அதுதானப்பா வேணும், கரெக்டாக அனுப்பிச்சிட்டேனேப்பா. இல்லை நீ நான் நீ நல்லா இருக்கியா? அவன் கேட்குறான், அப்பா ஒன்னே கால் வருஷம் ஆச்சுப்பா நான் நல்லா இருக்கிறேனா அப்படின்னு நீ கேட்கறது. நீ ஏன் கேட்கல? கேட்பார்ல அப்பா, நீ என்ன கேட்டிருக்கலாம்லடா. இல்லை நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்ப்பா, நீங்களும் அம்மாவும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன் ரகு? அந்த பையன் பேசினா பாருங்க, ஏன்பா நம்ம ஊர் வந்து நாமக்கல் கிடையாது தானே, பதிமூணு கிலோமீட்டர் தள்ளி உள்ள இருக்கிற ஒரு ஊர் தானே. அங்கேருந்து நாமக்கல்ல ஏன்பா ஒரு ஒன்று கொடுத்தனத்துல நிலம் நீர்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஓட்டு வீடு நம்ம வீடு, ஏன்பா அங்கே கொண்டு வந்த? நீ நல்லா படிக்கணும் தான். சரி, என் கூட படித்த மற்ற பசங்களாங்கிறாங்களா, அவங்களாம் அந்த ஸ்கூல்ல தான், அவங்களாம் நாசமாவா போயிட்டான். ரெண்டு பையன் அதில் ஐஏஎஸ், ஒரு பையன் ஐஆர்எஸ், ஒரு முப்பது நாற்பது பேர் பிடி அசிஸ்டன்ட், பிஜி அசிஸ்டன்டெல்லாம் மாறிக்கிறான். அவன்லாம் படிக்கல, என்னை கூட்டின்னு வந்து இங்கே சேர்த்த. ஓகே, நான் இங்கே படித்தேன். உலகத்திலேயே என் எவ்வளவு என்னுடைய பால்யம் இருக்குல்ல சார், இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பால்ய காலம் இருக்குல்ல சார், அந்த நினைவுகள் தான் சார் வாழ்க்கை. அது இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை சார். பால்யத்துல ஒரு ட்ரைபு பொண்ணுகிட்ட இருந்து நான் வாங்கின முத்தங்குதுல்ல, முதல் முத்தம், இன்னைக்கு வரல எனக்கு அது மறக்கவே மறக்காது சார். எவ்வளோ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எங்கே போனாலும் அப்படி ஒரு ஸ்மெல் வந்துச்சுன்னா, ஓ எங்கள் ராஜாம்பாள் முத்தம் இது அப்படின்னு ஞாபகம் வரும். அப்புறம் அந்த பையன் சொல்கிறான், அப்பா என் கூட படித்த பசங்களாம் நண்டு பிடிக்கிறேன் அப்படின்னு வயலில் கை விட்டு தண்ணி பாம்பு பிடிப்பாங்க. எவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அவனுக்கு பிடிச்சமா. அப்புறம் இந்த ஏரியை வந்து கொல்ல விடுறது தெரியுமா உங்களுக்கு? ஆமாம், ஒரு வெள்ளை வேட்டி அப்படி உதறி ஏரியை கொல்ல விட்டான்னா எல்லாரும் போய் ஏரியில வந்து மீன் பிடிக்கலாம் அன்னைக்கு.
அப்படி அப்படி இதுல எத்தனை பேர் அப்படி பிடிச்சிங்கன்னு தெரியல. அட்லாங்கால் போட்டு பிடிக்கிறதுன்னு பேரு அதுக்கு. எப்படி சார் உங்களுக்கு இதெல்லாம் கரெக்டாக தெரியல? அப்படிலாம் நான் பிடிச்சிருக்கேன். இந்த அட்லாங்கால் போட்டு பிடிக்கிறதுனா என்னன்னா, வெறும் லுங்கியை இழுத்து கட்டிக்கின்னு அல்லது வெறும் அன்றவேரோட உள்ள உட்காந்து காலை நல்லா அகட்டி அதுக்குள்ள எவ்வளோ மீன்குதோ அப்படி சேர்த்துனே வருவோம். நான்லாம் ரொம்ப கான்சியஸா எதிரில் ஒருத்தர் அப்படி உட்காரணும்ல, அது ஒரு பெண்ணா உட்காரணும்னு கடவுள்லாம் வேண்டிக்குவேன். அப்படி உட்காந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மீன் பிடிச்சிக்கிறோம். அந்த மீனுடைய சுவையெல்லாம் அங்கே உலகத்தில் அதுக்கப்புறம் எந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலையும் அவ்வளோ டேஸ்ட்டில் சுவையில் நான் சாப்பிட்டதே இல்லை. இப்போ இந்த இந்த அனுபவங்கள் எதுவுமே இந்த பையனுக்கு கிடையாது. பனங்காயை சாப்பிட்டுட்டு அதுக்குள்ள வண்டி ஓட்டின அனுபவம் இதுல அவன் சொல்றேன், இது எதுவுமே எனக்கு இல்லை, இது எது இதையெல்லாம் கூட நான் ஒத்துக்கொள்ளுவேன். ஆனால் எங்க அம்மாவை விட எங்க சித்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சித்தியினுடைய மார்பு கூட்டிலேயே நான் அணைந்து கிடந்த பையன். ஒரு நள்ளிரவில் நம்ம வீட்டு உத்தரத்துல சித்தி உத்தரத்தில் தொங்கினதை நீங்கள் தான் எழுப்பி என்னை காட்டினீர்கள். சித்தியின் காலை பிடிச்சி அழுதுகினே இருந்தேன் நான். ஆனால் அடுத்த நாள் காலையில் நீங்க என் தோளை தொட்டு, இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஸ்கூலுக்கு போ என்று பின் கேட்டு வழியாக அந்த மஞ்சா வேனில் நீங்கள் தான் என்னை ஏற்றி அனுப்பினீர்கள். இதெல்லாம் எதுக்கு? இந்த மாதம் ஒன்னே கால் லட்ச ரூபா வாங்குறதுக்கு தானே. அப்பா சொல்றாரு, தம்பி எனக்கு பென்ஷன் வருது, நானும் அம்மாவும் இதுவரையிலும் உன் பேர்ல ரெண்டு கோடி ரூபாயை சேர்த்து வைத்திருக்கிறோம். நீ அனுப்புற எல்லா காசு அதை சும்மா வச்சில்ல, தீபாவளி சீட்டு கட்டுறோம், வட்டி கூடுறோம், எல்லாம் சேர்த்து இதை ஒரு மூணு கோடி ரூபாயாக மாத்த போகிறோம். பையன் கேட்கிறான், மாத்தி மாத்தி உனக்கு அடையாறுல ஒரு மூணு பெட்ரூம் உள்ள ஒரு மிகப்பெரிய பங்களா வாங்க போகிறோம். பையன் சொல்றான், நான் இனிமேல் வாழ்க்கையில் இந்தியா பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன், இங்கேயே எனக்கு ஒரு வெள்ளைக்கார பொண்ணோட கல்யாணம் ஆயிடுச்சு. ஆமா, தேம்ஸ் நதிக்கரையில் ஒரு பிரமாதமான பங்களாவில் நான் குடியிருக்கிறேன், வீட்டுக்கே வரமாட்டேன். Don't worry நண்பர்களே, இந்த இடத்தில் ஒன்றே ஒன்று கற்றுக்கொள்ளுங்கள், கேள்விப்படுங்கள், அனுபவியுங்கள், உண்மையை ஒத்துக்கொள்ளுங்கள். ஒரு பையனின் ஒரு வார்த்தையில் உங்களுடைய முப்பது வருஷ உழைப்பு ஒண்ணுமே இல்லாத போயிடுச்சா? மூணு கோடி ரூபாய் வந்து அன்வேலிடு மணி ஆயிடுச்சு. மோடி வந்து இன்னும் நாளையிலிருந்து இந்த பணம்லாம் செல்லாதுன்னு சொன்னார்ல, அடுத்த நாள்லாம் நம்ம என்ன மனநிலையில இருந்தோ அந்த மனநிலைக்கு அப்பா அம்மாவும் போயிட்டாங்களா? வேணான்ட்டான் அவன், நீ வச்சுக்கோ, நான் வரவே மாட்டேன், எனக்கு அடையாரும் வேணாம், த்ரீ பெட்ரூம் வேணாம், நான் இங்கேயே இருந்து எங்க வெள்ளைக்காரி சிநேகிதியோடய சேர்ந்து செத்து போயிடுறேன்ட்டான். அப்போ உலகம் முழுக்க இது இன்றைக்கு நடந்து கொண்டே இருக்கிறது.